பிசாசனுடைய வஞ்சகம், அவிசுவாசம் உன்னை மூடிட்டு இருக்குது. ஜெபம் பண்றதுக்கெல்லாம் மூடு தேவையில்லை, ஜெபம் பண்றதுக்கு விசுவாசம் தான் தேவை. நீங்களாம் நிறைய பேர் அடிக்கிற டயலாக் என்ன இல்லை, மூடு இல்லை. நானும் சொல்றேங்க, மூடு இருந்தாலும் சரி மூடு இழலாட்டுன்னு சரி. இப்ப நான் கேட்கிறேன், ஜெபம் பண்றதுக்கு மூடு இல்லைன்னு சொல்ற நிறைய பேர் இங்க இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ ரைட் நோ உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் தரேன், உங்களுக்கு மூச்சு விட மூடு இல்லை, மூச்சு விடாதீங்க. யாரா ரெடியா? இந்த சேலஞ்ச் ஏத்துக்கிறதுக்கு ரெடியா? வெறும் அஞ்சே நிமிஷம் தான். எவ்வளவு? பத்து நிமிஷம் இல்லை, ஒன்பது நிமிஷம் இல்லை, எட்டு நிமிஷம், ஏழு, ஆறு கூட இல்லைங்க. எவ்வளவு நிமிஷம் தரேன்? மூச்சை மூடுங்க, நிறுத்துங்க. ஏன்னா நீங்க மூடு இல்லை உங்களுக்கு. முடியுமா? மூச்சு எப்படி மூடு இருக்குதோ, மூச்சு விடுறோன்றது கூட நமக்கு தெரியல, ஆனா விட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி தான் ஆண்டவர் இருக்கிறாருன்னு நீ தொடவோ உணரவோ எதுவுமே தேவையில்லை. அவர் வாக்கு பண்ணினவர் நம் மத்தியில் இருக்கிறார். விசுவாசத்தோடு ஜெபத்தை துவக்கு. இதுதான் வளர்ச்சி அடைந்த கிறிஸ்தவனுடைய முதிர்ச்சி. எதையும் நீ உணரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காத. இன்னைக்கு அநேக கூட்டங்கள்ல ஊழியர்கள் இந்த உணர்ச்சிகளை முக்கியப்படுத்தி மக்களை ஏமாற்றி வச்சிருக்கிறாங்க. இப்ப இறங்கிட்டு இருக்கிறார், இறங்கிட்டு இருக்கிறார், இதோ உன் மேல மின்சாரம் பாய்வது போல பாய்ந்து கொண்டிருக்கிறார், குற்றால அருவியில குளிப்பது போல இப்போ அப்படியே உன் மேல இறங்குறார், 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 புடிச்சிக்கோ, வாங்கிக்கோ, கடால் என்ன அது தண்ணி வரும்போது இப்போ குடத்துல புடிச்சி வச்சுக்கோ வச்சுக்கோன்ற மாதிரி திருப்பி திருப்பி லூசுங்க மாதிரி இதையும் நம்பிக்கிட்டு இறங்குறாருன்னு இதுங்க வந்து இப்படி இப்படி டப்பு டப்புன்னு. நான் அந்த மாதிரி கூட்டங்களுக்கெல்லாம் போறது இல்லை. போனேன்னா அவங்க தலையில போய் டப்பு டப்புன்னு ஆள் ஆயிடுச்சு. அப்போ கூட என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஆண்டவரே நீங்க இறங்கி என் தலையில தட்டுறதுக்காக ஸ்தோத்திரம்னு கூட சொல்லுவாங்க.